எல்லோருக்கும் வணக்கம். இந்திய பங்குச்சந்தை வரலாற்றில் ஒரு லாங் பீரியடுக்கு அப்புறம் 3.7% வந்து நிஃப்டி வந்து அப்சைடில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. 925 பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாசிட்டிவ், 24,925 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது இந்த அளவுக்கு ஒரு 920 பாயிண்ட் கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு லாங் பீரியடுக்கு அப்புறம் நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பாயிண்ட்ஸ் வந்து அதிகரிச்சிருக்கு. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக நம்ம வந்து சொல்லலாம். அதில் ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருந்த போர் வந்து பார்த்திங்க அப்படின்னா போர் நிறுத்தம், இது வந்து ஒரு ரீசனாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஎஸ்ஸுக்கும் சைனாவுக்கும் இருந்த trade வார், இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரீசனாகவும் நம்ம வந்து இது எடுத்துக்கலாம். அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருந்த போர் ஒரு பக்கம் இருந்தாலும் யூஎஸ்ஸுக்கும் சைனாவுக்கும் இருந்த டேரிஃப் வார் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் வந்து ஒரு நிலைக்கு வந்திருக்கு. அதாவது யூஎஸ் பிரசிடென்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைனா மீது போட்டிருந்த வரைக்கும், சைனா வந்து அமெரிக்கா மீது போட்டிருந்த வரைக்கும் வந்து அவங்க வந்து ஒரு ரெடியூஸ் பண்ணி ஒரு 30% வந்து குறை வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 30% வந்து பார்த்திங்க அப்படின்னா போட்டிருக்காங்க. இது வந்து இந்த 90 டேஸ் அந்த பீரியட் வந்து ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பிக் பாசிட்டிவ்ங்கிறதுனால இன்னமும் market வந்து வேர்ல்டு market எல்லாமே அப்சைடு போகும். நம்ம மார்க்கெட்டும் வந்து அதில் வந்து ஒரு புல் ரேலி வந்து இன்னும் நல்லா ஸ்ட்ரென்த்தனிங்காக மேலே போயிருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து அடுத்த லெவல்ஸ் ரெசிஸ்டன்ஸ் என்ன, சப்போர்ட் என்ன? இப்போ அடுத்த ஒரு பிக் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,200 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பிக் ரெசிஸ்டன்ஸ். அதேமாதிரி கீழே சப்போர்ட்னு இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 24,750 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மேஜர் கிருசியல் லெவல்ஸ் தான். அடுத்தது இப்போ market இன்றைக்கான மார்க்கெட்டில் வந்து ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் அப்புக்கான பாசிபிள் இருக்குது. அதாவது 25,000 வந்து பிரேக் பண்ணி சஸ்டெயினாக மேலே இருந்துச்சு அப்படின்னா 25,200 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸையும் பிரேக் பண்ணி சஸ்டெயினாக மேலே க்ளோஸ் ஆகணும். 25,200 உடச்சி மேலே நல்லா க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா market go to all time high வந்து அதனுடைய நியரஸ்ட் 26,000 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த இடத்துல market வந்து அதாவது இந்த ரெசிஸ்டன்ஸ் உடச்சி மார்க்கெட்டால் மேலே நிற்க முடியல, செல்லிங் வருது அப்படிங்கும்போது கீழே வந்துச்சு அப்படின்னா 24,750 வரைக்கும் கீழே வரும். இது வந்து ஒரு சப்போர்ட் லெவல். இப்போ market வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்பவும் வந்து ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது திரும்ப market வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. திரும்ப இந்த லெவல்ஸையும் உடச்சி இந்த இடத்துல சைட்வேஸ் போகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதாவது 25,200 ரேஞ்சில் இருந்து 24,800 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏதாச்சும் ஒரு பக்கம் நல்ல ஒரு புல்லிஸ் கொடுத்து பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா market வந்து நல்லாவே மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது, கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இந்த லெவல்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.